இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி, அதுவும் துலாம் ராசிக்கு சொல்லவா வேணும் உங்கள் ராசி அதிபதி. இந்த மாதத்துக்குண்டான சுக்கிர பயிற்சி இதில் என்னென்ன அற்புதம் நடக்குதுன்னு பார்ப்போம். பொதுவாக சுக்கிர கடாட்சம் பொதுவாகவே எல்லாத்துக்கும் தேவைங்க. அம்மாவுக்கு ஒரு இன்சூரன்ஸ் அப்டேட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படி வந்து நிற்கும். ஹெல்த் இன்சூரன்ஸ் சம்மந்தம் பார்த்தோம், இல்லை எட்டாம் இடம், அதனால தான் இன்சூரன்ஸ் சொல்கிறேன். இந்த நேரத்தில் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட வேண்டியது இருக்குது. கம்பெனியே ஒரு சுச்சுவேஷன், நம்ம வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு ஆஃபர் கிடைக்கும். என்ன ஆஃபர்னால், புதுசாக அடுத்த விஷயத்தை அப்டேட் பண்ணுறதுக்கு, அடுத்த பரிணாமத்துக்கு செல்வதற்கு என்ன ஆகும்னா, சதுர்த்தியும் வருகிற அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி வந்தால் நிச்சயமாக சக்ஸஸ் ஆயிரும். பட் அது இப்போ இந்த மாதம் கேட்குறாங்க, சார் பசுக்கு வெள்ளை பசுக்கு அகத்திக்கீரையை கொடுக்கணுமான்னு.
முடியாது இல்லையா?
வெள்ளை பசு எங்கெங்க அதிகமாக இருக்குது? Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி, அதுவும் துலாம் ராசிக்கு சொல்லவா வேணும் உங்கள் ராசி அதிபதி. இந்த மாதத்துக்குண்டான சுக்கிர பயிற்சி இதில் என்னென்ன அற்புதம் நடக்குதுன்னு பார்ப்போம். பொதுவாக சுக்கிர கடாட்சம் பொதுவாகவே எல்லாத்துக்கும் தேவைங்க. அதாவது பொருளாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளாருக்கு அவ்வுலகம் இல்லை. அப்போ அடிப்படை ரீதியாக ஒரு சில பொருளாதார ரீதியாக தேவை. அப்போ இந்த சுக்கிரன் 16 வகை செல்வங்களும் கொடுக்க காத்திருக்காருன்னு சொல்லலாம். உங்கள் ராசி அதிபதியா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் நின்று உங்களுக்கு வளம் சேர்க்க வந்திருக்கார். 8ஆம் அதிபதி இவரே தான். 8ங்கிறது அதிர்ஷ்டத்தை சொல்லும், பூர்வீக ரீதியாக சொல்லும். அவர் 7ஆம் வீட்டிலிருந்து வர்றார். அப்போ உங்களுக்கு அள்ளி கொடுக்க வந்திருக்கார். கூட மற்ற கிரக அமைப்புகள், 9ல் குரு இருக்கார், 8ல் இருக்க சூரியன் போயிட்டுருக்கு, 9ல் குரு புதன், புதன் ஆட்சி பெற்றிருக்கார். 7ஆம் அதிபதி 2ஆம் அதிபதி 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் கூட கேது இருக்குது. அதை பற்றிலாம் பேசுவோம். மொத்தம் இதோட ஒவ்வொரு டாபிக் வைஸ் பிரித்து பேசுகிறோம், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக துலாம் ராசினாலே அட்ராக்டிவான ராசி. இந்த ராசிக்கு ஒரு வசீகரத்தன்மை என்னென்னா, பேச்சால் கவரும் திறமை உண்டு. எந்த ஒரு சூழ்நிலையிலங்க இவங்களை சுற்றி ஒரு 10 பேர் இருக்கும். ஒரு எந்த ஒரு புது தொழில் தொடங்கினாலும் துலாம் அல்லது ரிஷபம் ரெண்டு பேர்த்து சுக்கிரன் வீடு இல்லையா, சுக்கிர கடாட்சம் உள்ள ஒரு ஆட்களையோ இல்லை அந்த நட்சத்திரம் இருக்கிற ஆளோ கடையில் ஒரு வேலை செய்யறதுக்கு அமர்த்தி விட்டால், இல்லை கடை ஓப்பனிங் அன்றைக்கி அமர்த்திட்டா ஆட்கள் கூட்டம் வர ஆரம்பிக்கும். இது சூட்சுமம். இதே துலாம் ராசிக்காரங்க இல்லை துலாம் இருக்கிற நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு அம்சத்தில் இருந்து பண்ணால் எப்படி இருக்கும்? பொதுவாக இந்த ராசிக்கு வசீகரிக்கும் தன்மை இயற்கையாகவே உண்டு. இப்போ சொல்ல வேணும், 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்து உங்கள் ராசியை பார்ப்பதை வலு சேர்க்கப்படுகிறது, அட்ராக்ஷன் பாயிண்ட் அதிகரிக்கிறது. இதில் குறிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்ட கிளைண்ட், இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு 10ஆம் தேதி பேர் பெண்கள் சம்மந்தப்பட்ட கிளைண்ட் அதிகமாக இருக்கும். பப்ளிசிட்டி ஆகிற யோகங்கள் இருக்குது. உங்களை பற்றி ஹார்ட் ஆஃப் the topic இந்த சிட்டியில் பேசக்கூடிய அம்சம் இருக்குது. நிறைய பிராண்டடான இருக்கவங்களும் இந்த மாதிரி நேராக பார்த்து குறித்து கொடுத்துருவேன். இதை பண்ணுங்கள், இந்த நாள் கிழமையில் பண்ணுங்கள். அப்படியே படிப்படியாக பெரிய லெவலில் வருவாங்க. அவங்களே என்ன சொல்லியிருக்காங்க, 6 மந்த்துக்கு தான் எங்கள் மேஜர் க்ரோத் எதிர்பார்த்தோம், வித்தின் 3 to 4 மந்த்ஸில் நாங்கள் அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணோம். இதெல்லாம் பல பேர் சொல்லியிருக்காங்க. ரைட். இப்போ உங்களுக்கு தொழில் ரீதியாக வளர்ச்சி அடைகிற காலகட்டங்கள். ஏன்னா நாலா பத்தில் இருந்த செவ்வாய் வலிமை குன்றியிருந்தார், இப்போ தான் மாறி இருக்குது. இந்த நேரத்தில் அதிகமாக பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நாட்டம் செலுத்தக்கூடியது, வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் ஏற்படக்கூடியது, விளம்பரங்கள் பண்ண வேண்டிய காலகட்டம். இப்போ தான் நோட்டீஸ் வைக்கிற அந்த மாதிரி இருக்கும். உங்கள் கடை ஸ்தாபனங்கள், உங்கள் பிராண்டிங் வேல்யூ அதிகரிக்கக்கூடியது. புதுசாக புது புது நபர்கள் அறிமுகங்கள், இப்போ புதுசு புதுசாக வராங்க, யார் என்னன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஏழாம் அதிபதி கேதுவோட இருக்குது. ரைட். இது நெட் ரிசல்ட். இப்போ வருமானம் என்னென்னா, வெளிநாட்டு வருமானம், வருமானம் எல்லாமே வரும். ஆனால் தக்க வைக்க வேண்டிய அம்சம் இருக்குங்க. இதை தான் என்னங்க, காசு இந்த பக்கம் வருது இந்த பக்கம் போகுதுன்னு சொல்கிறதும் இதே அம்சம்தான். ஏன்னா ரெண்டாம் அதிபதி கேதுவோட சேரும் பொழுது ரொம்ப நாளாக கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அம்சம் உண்டு. இப்போ தான் கரெக்டாக இருக்கும். வரவு செலவு அப்படி டேலி பண்ண மாதிரி வந்து இருக்கும். பட் நல்ல விஷயம் என்னென்னா, செலவு இருக்கிறதுக்குண்டான வருமானம் வந்துடுதே. அப்படி இந்த நேரத்தில் திடீர்னு பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு ஒரு இன்சூரன்ஸ் அப்டேட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படி வந்து நிற்கும். ஹெல்த் இன்சூரன்ஸ் சம்மந்தம் பார்த்தோம், இல்லை ஏன்னா எட்டாம் இடம், அதனால தான் இன்சூரன்ஸ் சொல்கிறேன். இந்த நேரத்தில் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட வேண்டியது இருக்குது, நகை அடகு வைத்ததை மீட்க வேண்டியது இருக்குது. இப்படி ஒரு முக்கியமான இதாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் வருதுங்க, நகை அடகு மீட்கணும், அப்போ பணத்தை கொடுத்து நகையை மீட்டு ரொட்டேட் பண்ணுற மாதிரி ஆக மொத்தம் ஒரு ரோலிங் உண்டு. ரைட். இப்போ குடும்ப ரீதியான முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடியது. உங்கள் பேச்சில் வலுவாக இருக்கும். நீங்கள் சொல்கிற சொல் மற்றவங்களுக்கு போய் ரீச் ஆகும் விதம் வேகமாக இருக்கும். நல்ல வார்த்தையாக பேசிக்கணும். உங்கள் வாக்குக்கு பலிதம் உண்டுங்க. சொல்கிற சொல் பலிக்க போகுது, மற்றவங்கள ரீச் ஆகும். இந்த நேரத்தில் மேடை பேச்சு, ஒரு முக்கியமான மீட்டிங்கில் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும் பொழுது வலுவாக இருக்கும். இதே கடும் கோபத்தில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வச்சுங்களேன், அவங்க இதயத்தில் துப்பாக்கியில் சுட்ட மாதிரி டப்புன்னு போய் பதியும். இதுதான் இன்றைக்கி. ஏன்னா செவ்வாய் கேது சேர்ந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கேதுனா சுருள்னு சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துல செவ்வாய் கேது அந்த பாயிண்ட் வரும்போது கொஞ்சம் வார்த்தைகள் பார்க்கணும். ரைட். இப்போ பிஸ்னஸ் எப்படி இருக்கும் பார்த்தோம். அதே மாதிரி வேலை, உங்கள் ஆறாம் இடத்தில் சனி பகவான், 4 5க்குரிய 6, வேலை ரீதியாக நல்லபடியாக இருக்குது. அந்த எந்த கிரகம் தடையும் இல்லை. வளர்ச்சியாக இருக்கும்போது ஆறாம் அதிபதி 9ல் இருக்குது. தொலைதூர பயணங்கள் உண்டு. இடம் மாறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பயணங்கள் இருக்கும், எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கும். அதில் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு டெவலப் ஆகும். ஏன்னா சுக்கிரன் என்ன பண்ணியாரோ உங்கள் ராசியை பார்த்தாலும் வலுப்பெற்றனால எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். டீலிங் கரெக்டாக இருக்கும். எதிரியாக இருந்தவங்க நண்பர்கள் ஆவாங்க. மேலதிகாரிகள் இணக்கமாக ஆரம்பிச்சிருவாங்க. டைரெக்டாக கஸ்டமரோட மீட் பண்ணுற மாதிரியும் இருக்கும். சம்பளத்தை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இப்போ தான் கொஞ்சம் கேட்கலாம், கொஞ்சம் இன்சென்டிவ் வருது, ப்ரொமோஷன் வருது, இந்த மாதிரி காலகட்டங்கள் வரும். ஆக மொத்தம் தொழில் ரீதியாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்.
கம்பெனியே ஒரு சுச்சுவேஷன், நம்ம வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு ஆஃபர் கிடைக்கும். என்ன ஆஃபர்னால், புதுசாக அடுத்த விஷயத்தை அப்டேட் பண்ணுறதுக்கு, அடுத்த பரிணாமத்துக்கு செல்வதற்கு என்ன ஆகும்னா, சூழ்நிலை தானாக வந்து நிற்கும். நான் டெவலப் பண்ணுறதுக்காக அவங்களே செலவு பண்ணி உங்களுக்கு கற்று தர போகிறாங்க. இப்போ சொன்னேன், ஒரு சாஃப்ட்வேர் வாங்கியிருக்கேன், வந்திருக்கு, அது ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அதை நாம் தனியாக படித்தா இது ஆஃபரில் வந்தது, இல்லை கம்பெனியை ஸ்பான்சர் பண்ணது, இந்த மாதிரிலாம் வரக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. இப்போ வீட்டு அண்டை வீட்டாரிடம் சின்ன சின்ன பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர்த்து வீட்டுக்காரங்க கொஞ்சம் பார்த்து பேசிக்கணுங்க. அதாவது பக்கத்து வீட்டுக்காரர் எதிர்த்து வீட்டுக்காரங்க சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும். இந்த நேரத்தில் தான் போகும்போது நாய் துரத்துற யோகம் போகும். ஏன்னா கேது பகவான் சனி, அதாவது செவ்வாய் கேது சேரும். அது உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ரெண்டாம் வீட்டுக்கோ உங்கள் ராசிக்கே சம்மந்தப்பட்டால், ஏன்னா பூரம் நட்சத்திரம்லாம் இருக்கும் ராசி அதிபதி இல்லையா, நாய் துரத்துது, நாய் குறுக்க வருது, அந்த மாதிரி எல்லாம் ஆடு மாடு கால்நடைகள் மூலம் தொந்தரவு ஏற்படுகிற காலகட்டம். இது ஒரு நகைச்சுவையாக கூட இருக்கலாம், பட் இது சேஃப்டியாக்காக சொல்லி தான் ஆகணும் இந்த விஷயங்கள். இப்போ கடன் சம்மந்தப்பட்டது, பொதுவாக கடன் அடைக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. இப்போ ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு பெரும் அமௌண்ட் வருகிற காலகட்டங்கள், அந்த கடன் அதான் சொன்னேன் இல்லையா, வந்து அப்படியே கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்கள். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த காலகட்டத்தை வண்டி வாகனம் வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, இதே மைண்டில் உட்காந்துட்ருக்கோம். பட் அசட் சம்மந்தப்பட்ட வாங்குற யோகம் இருக்குது, அதை பாருங்கள். சிறு சேமிப்பு ரொம்ப முக்கியம். திருமணம் பற்றி பேசவே இல்லையே, அதை பேசிடுவோம். ராசிக்கு திருமண யோகம் இருக்குது. நேரத்தில் ராசிக்கு குரு பார்வை உண்டு. ஏழாம் இடத்தில் சுக்கிர கடாட்சம் இருக்குது. அப்போ நீங்கள் தேடி போக வேண்டிய காலகட்டம். ஆனால் ஏழுக்குரிய செவ்வாய் இங்கே கேதுவோட இருக்கனால ராகு கேது தோஷம் உள்ளவங்களுக்கு இப்போ திருமணம் நடக்கும். ஜாதகரியா ராகு கேது இருக்குது, செவ்வாய் இருக்குது, அதனாலே தள்ளி போச்சுன்னு சொன்னவங்களுக்கு இப்போ தான் போய் ஒரு பரிகாரம் பண்ணிட்டு வந்தோம், டக்குன்னு வரும். பொதுவாக இந்த நேரத்தில் திருமணத்துக்கு சுயம்பர நித்திய கலா பார்வதி மந்திரம்னு ஒன்று இருக்குங்க. இந்த மந்திரம் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், அதை பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டத்தில் மங்கள விநாயகர், மங்களமாக மங்கள விநாயகர் தான் கொடுத்துருக்கேன். நிறைய பேர்த்துக்கு செவ்வாய்க்கிழமை என்று விநாயகர் வழிபாடு, செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தியும் வருகிற அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி வந்தால் நிச்சயமாக சக்ஸஸ் ஆயிரும். பட் அது இப்போ இந்த மாதத்தில் பிடிக்க முடியாது இல்லையா. பொதுவாக செவ்வாய்க்கிழமை விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாண்டிச்சேரியில் இருக்கிற மங்கள விநாயகர் கூட போயிட்டு வரலாம். இது ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். பொதுவாக பொருளாதார ரீதியாக செல்வ ரீதியாக இருக்கும். இந்த நேரத்தில் எட்டாம் அதிபதி 7ல் வந்தனால என்னென்னா, பசுக்கு அகத்திக்கீரை கொடுத்தல், சுக்கிரன்கள் லட்சுமியை குறிக்கும், அகத்திக்கீரை கொடுத்தல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலர்லாம் கேட்குறாங்க, சார் பசுக்கு வெள்ளை பசுக்கு அகத்திக்கீரையை கொடுக்கணுமான்னு. வெள்ளை பசு எங்கெங்கே அதிகமாக இருக்குது? பொதுவாக அது ஒரு சாஸ்திரத்தில் ஒரு பாயிண்ட், வெள்ளை நிற பசு அப்படிங்கிறக்காக. பசு கொடுத்தாலே போதும், அதுவே ஒரு புனிதத்தன்மை தான். அது வெள்ளை நிறம் கருப்பு நிறம், அதில் ஒரு சொன்ன கருப்பு நிறத்துக்கு கொடுக்கக்கூடாது இல்லையா அப்படின்னு. அப்படி லட்சுமி கடாட்சம் என்ன, சுக்கிரன் அம்சம், சனின்னா அது சுக்கிரன் சனி நட்பு கிரகம். அந்த கான்செப்டில் நீங்கள் கலரை பார்த்து எடுக்க வேண்டாம்.
வெள்ளை பசு கொடுக்கணும். நம்ம நான் யானைக்கு வெள்ளை யானைன்னு சொன்னால் அப்புறம் எந்திரன்ட்டே கேட்டுட்டு இருக்க முடியுமா? இந்த மாதிரி பசு அப்படின்னு பொதுவாக முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி அகத்திக்கீரை கொடுப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் துர்க்கைக்கு ஒரு தீபம் போடலாங்க. ஏன்னா அஞ்சாம் இடம் தான் மனசு. மனசு ரீதியாக அலைவாஞ்சிக்கிட்டே இருக்கும். கண்ட்ரோல் இப்போ தான் மெடிடேஷன் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் மெடிடேஷன் சம்மந்தப்பட்டு பாருங்கள். துர்க்கைக்கு ஒரு தீபம் வெள்ளிக்கிழமை கூட ஒரு டைம் தீபம் போட்டுருங்க. குறிப்பாக நான் எலுமிச்சம் தீபம் ரெஃபர் பண்ணுறேன். எலுமிச்சம் தீபத்தை புழிஞ்சிட்டு அப்படியே திருப்பி தீபம் போடுவாங்க. ஏன்னா குரு பார்வை இருக்கிறனால எலுமிச்சம் கனியை மீன் பண்ணும். அதை ஒரு டைம் பண்ணிக்கலாம். நிச்சயமாக வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய இந்த மாதம் அமோகமாக இருக்கும். செல்வ ரீதியாக, பொருளாதார ரீதியாக அந்த சிக்கனங்கள் பண்ணக்கூடியது, ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்துடும். ஆக இந்த மாதம் வளர்ச்சியாக பண்ணிக்கங்க. மாணவர்கள் நல்ல மனநிலைமை, படிக்கக்கூடிய அம்சம் இருக்குது. நிறையா கோச்சிங் இருக்குது. ஸ்கூலில் ஆரம்பித்தாச்சு, பெரிய லெவலில் டெவலப் ஆவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமே செட் ஆகி அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். இந்த பேரண்ட்ஸ் பாருங்களேன், அந்த குழந்தைங்க அப்படியே ஒரு இப்போ ஸ்போர்ட்ஸில் சேர்றேன், அஞ்சாம் இடம் கலை உணர்வு, ஸ்போர்ட்ஸு, டான்ஸு அதில் போகிற நிறைய ஆர்வம் இருக்கும். அதை 1 2 சேர்த்து விடலாம். அஞ்சாம் இடத்துல ராகு வந்தால் நிறைய பிரம்மாண்டமாக பல சிந்தனைகள் வரும். 1 2 சேர்த்து விடுங்க, நிச்சயமாக டெவலப் ஆயிடுவாங்க. ரைட், இதை பார்த்துட்டு இதை கேள்விகள் சந்தேகங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதோட உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து ஃபுல் அனலைஸ் பண்ணி லக்னம், தசாபுக்தி ரீதியாக மற்ற கிரக அம்சங்கள் எப்படி இருக்குது, வாழ்க்கை நிலை என்ன, திருமண நிலை என்ன, பொருளாதார வளர்ச்சி எப்போ வரும், எந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும், ஹெல்த் வைஸ் என்ன, கண்டம் எதாவது இருக்கா, கடலில் மீள வழி என்ன, இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.